ஹாய் ஆல், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வினா எழுத்துக்கள்னா என்ன, ஸோ வினால வந்து எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வினா எழுத்து அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வினா எழுத்து அப்படின்னா அதுலேயே வந்து மீனிங் இருக்குது. ஸோ வினானா கேள்வி. நம்ம வந்து ஒருத்தங்கிட்ட ஒரு கேள்வியை எழுப்புவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல், சரிங்களா? அது வந்து என்னென்ன எழுத்துக்கள்ல ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ வினா எழுத்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா வினா எழுத்து என்பது 5 வகைப்படும். அது என்னென்ன எழுத்து அப்படின்னா ஆ, ஏ, ஏ, ஓ, யா. ஸோ 4 எழுத்துக்கள் வந்து உயிர் எழுத்துல இருந்து வந்துடும். ஒரே ஒரு எழுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு உயிர்மெய் எழுத்தாக வரும். அது என்னன்னா யா அப்படிங்கிற ஒரு எழுத்து. அதை தவிர மீதி இருக்கக்கூடிய 4மே உயிரெழுத்துல வரக்கூடிய வினா எழுத்து தான் வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வினா எழுத்தினுடைய வகைகள் தான் 5. அதுவே வினா எத்தனை வகைப்படும் என்று கேள்வி எழுப்பினால் அதற்கு விடை வந்து 6 வகைப்படும். வினா எழுத்து தான் 5 வகைப்படுமே தவிர வினா அப்படிங்கிறது 6 வகைப்படும். ஸோ என்னென்ன மாதிரி வினா இருக்கும் அப்படின்னா அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. ஸோ இந்த மாதிரி வினா வந்து 5 6 வகைப்படும் வினா. வினா எழுத்துக்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து 5 வகைப்படும். ஸோ வந்து கொஸ்டின் வந்து நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். வினா எழுத்து எத்தனை வகைப்படும் கேட்டிருக்கிறார்களா, இல்லை வினா அப்படிங்கிறது எத்தனை வகைப்படும் என்று கேட்டிருக்கிறார்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நம்ம கொஸ்டின் வந்து ஆன்சர் பண்ணணும். ஸோ ஒரு சின்ன ஸ்மால் மிஸ்டேக் நம்ம பதட்டத்தில் வந்து படிக்கிறது வந்து மிஸ் பண்ணிடுவோம். ஸோ அதே மாதிரி பொருத்துதலையுமே அது சரியான இணை கேட்குறாங்களா இல்லை தவறான இணை கேட்குறாங்களா அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு நம்ம நல்லா லிசன் பண்ணணும். நம்ம வாய் விட்டு படிக்கும் பொழுது தான் நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து பதட்டம் என்பது வராது. ஸோ என்னோட ரெக்வஸ்ட் என்னென்னா முதல்ல வாயை விட்டு நல்லா படிங்க. சென்டென்ஸை வந்து நிறைய படித்து படித்து பழகுங்க. ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி படிக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு பேராகிராஃப் நீங்கள் நிறைய படிக்கும் பொழுது தான் உங்களுக்கு கூற்று காரணம் வந்து கேட்கும் பொழுது உங்களுக்கு வந்து அது ஈஸியாக ஆன்சர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வருஷம் 2025 வந்து TNPSC Group 4 எழுதியிருக்க எல்லாருமே சொல்கிறது கூற்று காரணம் வந்து நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன அர்த்தம், நம்ம நிறைய பேர் வந்து ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி படிச்சிருப்போம். அது தப்பு கிடையாது. நம்ம நிறைய படிக்கும் பொழுது நமக்கு வந்து மைண்டில் நிற்கிறதுக்காக ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஷார்ட்கட்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் அதை வந்து ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு இன்னொரு பக்கம் வந்து முடிந்த வரைக்கும் நம்ம நிறைய வாயை விட்டு பேராகிராஃப் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ பேராகிராஃப் படிக்க படிக்க தான் உங்களுக்கு நிறைய ஆன்சர் தெரியும். ஸோ இந்த வருஷம் TNPSC Group 4ல் வந்து 2025 வந்து தமிழில் வந்து கேட்டிருக்கக்கூடிய 1 மார்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கூற்று மார்க்கு கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த இலக்கண விதியை கொடுத்துட்டு இது என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கனால நம்ம நிறைய பேருக்கு வந்து குழப்பங்கள் இருந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு எல்லாமே அது எந்த எக்ஸாம் யார் எழுதினாலும் சரி நிறைய படிங்க. படிச்சுட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி படிக்கிறத.